மகாராஜா வாழ்க. முதுகு புடிச்சுக்கிச்சே, ஏதாவது பண்ணுங்கடா.
என்ன பண்ண சொல்றீங்க?
என்ன கொஞ்சம் நிமிர வைங்கடா.
அப்படியா?
குருதேவா, உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையே? உங்களை பத்தி நான் ரொம்ப கவலைப்பட்டேன். நீங்க எங்க போனீங்க?
நான் வேற எங்க போவேன் மகாராஜா, எங்க போவேன்? அந்த பேய் இருக்கிற இடத்துக்கு தான்.
பேய் இருக்கிற இடத்துக்கா? குருதேவா, அந்த இடத்துக்கு நானே போனேன். நீங்க அந்த இடத்துல இல்லையே.
அது வந்து மகாராஜா.
மகாராஜா வாழ்க!
போச்சா? இன்னொரு பதவியாவது கிடைக்கும் நினைச்சோம், அதுவும் போச்சு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, குருதேவரோட சேர்ந்து நீயும் வந்து சேர்ந்துட்டியா?
மகாராஜா, நான் ஆச்சாரியார் கூட திரும்பி வரல. சொல்ல போனா அவர் தான் என் கூட வந்திருக்காரு.
இதுல என்ன இருக்கு? ரெண்டுமே ஒண்ணுதானே. நீ என் கூட வந்தா என்ன, நான் உன் கூட வந்தா என்ன?
பண்டிதனே ராமகிருஷ்ணா, குருதேவரை நல்லபடியா நீ இங்க திரும்ப கொண்டு வந்து சேர்ப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது. ஆமா குருதேவா, நீங்க இவ்வளவு நாள் எங்க இருந்தீங்க? திடீர்னு எங்க காணாம போயிட்டீங்க?
மகாராஜா, அது வந்து அது வந்து அதைத்தான் நான் சொல்ல வந்த மகாராஜா.
மகாராஜா, நம்ம ராஜகுரு பாவம் ஒரு அலமாரியில போய் மாட்டிக்கிட்டாரு.
அது கணி மணி டேய் யா மகாராஜா, விஷயம் என்னன்னா, அது வந்து அந்த பேயை பிடிக்கிறதுக்காக நாங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தோம் மகாராஜா. ஆனா துரதிருஷ்டவசமா அலமாரியோட கதவுகள் மூடிடுச்சு. அதனால நான் அதுல மாட்டிக்கிட்டேன். இல்லைன்னா மகாராஜா, அந்த கெட்ட ஆவிய நான் அந்த நேரமே என்னோட மந்திர சக்தியால பஸ்பமாக்கியிருப்பேன்.
பாத்தியா, இந்த கிழவன் எப்படி வாய்க்குசாம பொய் சொல்லிக்கிட்டு இருக்கானே.
அதனாலதானே இவரோட பொழப்பு இவ்வளவு நாளா நடந்துகிட்டு இருக்கே.
ம், அப்படின்னா பண்டிதன் ராமகிருஷ்ணன் தன் குடும்பத்தோட அந்த அரண்மனைக்கு போனப்ப நீங்க அங்கதான் இருந்தீங்களா?
ஆ, ஆமா மகாராஜா. மகாராஜா, அது வந்து நான் அப்போ பண்டிதர் ராமகிருஷ்ணனையும் அவரோட குடும்பத்தையும் கூப்பிடுறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணேன். ஆனா என்ன பண்றது, அந்த நேரம் பார்த்து என்னோட தொண்டை கட்டிடுச்சு. என்னோட கெட்ட நேரம் தான் சொல்லணும். இவங்க எல்லாம் சேர்ந்து அங்க அடிச்ச கூத்துல நான் நான் கத்துனது இவங்களுக்கு கேட்கவே இல்லை மகாராஜா. ஒருவேளை நான் கத்துனது இவங்களுக்கு கேட்டிருந்து இவங்க வந்து கதவை திறந்திருந்தா நான் அந்த கெட்ட ஆவிய அங்கேயே பஸ்பமாக்கியிருப்பேன் மகாராஜா. ஆ,
நீங்க நிச்சயமா பண்ணிருப்பீங்க குருதேவா. ஆனா நானே நேரடியா அங்க வந்தனே, அப்பவும் நீங்க அந்த அலமாரியில தான் இருந்தீங்க. அப்ப கூட நீங்க என்ன ஏன் கூப்பிடல?
மகாராஜா, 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 அந்த நேரத்துல நான் தூங்கிக்கிட்டு இருந்தேன் மகாராஜா. ஆமா மகாராஜா, அந்த இடத்துல மாட்டிக்கிட்டதுனால அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம நான் அப்படியே தூங்கிட்டேன்னு நினைக்கிறேன். இதான் நடந்தது.
அப்படிதான் நடந்திருக்கணும் குருதேவா. சரி விடுங்க, எல்லாம் இப்ப நல்லபடியா முடிஞ்சு போச்சு. எனக்கு உண்மையிலேயே சந்தோஷம் என்னன்னா, நீங்க நல்லபடியா திரும்ப வந்து சேர்ந்துட்டீங்க. பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீயும் திரும்ப வந்துட்ட, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு சந்தோஷமான விஷயம், அந்த அரண்மனையில எந்த பேயும் இல்லைன்னு நிரூபணம் ஆயிடுச்சு. எல்லாமே கற்பனை கதைகள் தான்.
மன்னிக்கணும் மகாராஜா, ஆனா அந்த அரண்மனையில பேய் இருக்கிறது என்னவோ உண்மைதான். ஆமா மகாராஜா, அந்த அரண்மனை கெட்ட ஆவிகளால பாதிக்கப்பட்டிருக்கு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ என்ன சொல்ற? நானே உன் கூட அந்த அரண்மனைக்கு வந்து பார்த்தேன்ல, மூளை முடுக்கெல்லாம் தேடினதுக்கு அப்புறம் உறுதியா தெரிஞ்சது அங்க எந்த ஒரு பேயும் கிடையாது. அப்படி இருந்தும் இப்ப வந்து அங்க பேய் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, ஏன் இப்படி புரியாம எல்லாரையும் குழப்பிக்கிட்டு இருக்க?
மகாராஜா, நான் உண்மையதான் சொல்றேன். நான் உங்களை குழப்பணுங்கிறதுக்காக அப்படி சொல்லல. ஏன்னா நான் ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை அந்த பேயை நேரடியாவே சந்திச்சிருக்கேன். என் கண்ணால பார்த்தேன். நேத்து ராத்திரி கூட நான் அதை பார்த்தேன் மகாராஜா. அந்த அரண்மனைக்கு போனப்போ மகாராஜா, பயத்துல அந்த பேயை பார்த்ததும் நான் மயங்கி விழுந்துட்டேன். எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல. காலையில தான் நினைவு திரும்பிச்சு. ஆனா அந்த அரண்மனையில இருந்து வெளியில வரும்போதுதான் ஒரு விஷயத்தை கவனிச்சேன். குருவே எழுந்துருங்க, நம்ம இங்க இருக்கிறது பாதுகாப்புல, எழுந்துருங்க.
இந்த கிழவன் தலையில இடி விழுக அந்த நேரத்துல இந்த ஆளு சத்தம் கொடுக்கணும்.
அப்படின்னா பண்டிதன் ராமகிருஷ்ணன் தான் உங்க பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து வச்சானா குருதேவா?
இல்ல மகாராஜா, இல்லவே இல்ல. அந்த நேரத்துல எனக்கு அங்க எந்த கஷ்டமும் இல்ல, சுகமா தான் இருந்தது. என்னை யாரும் தொந்தரவு பண்ணவே இல்லை. நானே அந்த இடத்துல இருந்து வெளியே வந்திருப்பேன். பண்டித ராமகிருஷ்ணன் அங்க வந்து கதவை திறக்காம இருந்திருந்தாலும் நான் வெளியே வந்திருப்பேன். அது மட்டும் இல்லாம அந்த கெட்ட பேய நான் சிறைப்பிடிச்சிருப்பேன். ஆனா என்ன பண்றது, என் கூட பண்டித ராமகிருஷ்ணன் இருந்துட்டானே. நான் ஏதோ ஆபத்துல இருக்கிறதா நினைச்சு என்ன அவன் இங்க கூட்டிட்டு வந்துட்டான். நானும் இவன் கூட வர வேண்டியதாயிடுச்சு.
அப்படின்னா பண்டிதன் ராமகிருஷ்ணன் சொல்ற விஷயங்கள் எல்லாம் உண்மைதானா? அந்த இடத்துல ஒரு மோசமான பேய் இருக்கா?
ஆமா மகாராஜா, அந்த உண்மையை சொல்றதுக்கு எனக்கே வருத்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அது ரொம்ப துரதிருஷ்டமான விஷயம். இருந்தாலும் அது உண்மைதான். அந்த அரண்மனையில ஒரு பேய் இருக்கிறது உண்மைதான். ஆனா நீங்க கவலைப்படாதீங்க மகாராஜா, நான் இருக்கேன்ல. நான் ஒரு நல்ல தீர்வு சொல்றேன். நாம என்ன பண்ணலாம்னா, எல்லாரும் சேர்ந்து அங்க போய் அந்த பேயை எரிச்சு சாம்பல் ஆக்கிடலாம். இதை விட ஒரு நல்ல யோசனை இருக்கு. நாம அந்த அரண்மனையே எரிச்சு சாம்பல் ஆக்கிடுவோம். அப்புறம் அங்க எதுவும் இருக்காது. ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா.
அரண்மனையே எரிக்கிறதா? குருதேவா, என்ன இப்படி எல்லாம் சொல்றீங்க? அப்படி நடந்தா நான் ரொம்ப நஷ்டமாயிடுவேன். அதுக்கப்புறம் நான் நடு தெருவுக்கு வர வேண்டியதாயிடும் குருதேவா.
பயமுடுறா முட்டாள். தாத்தாச்சாரியார் பேசிக்கிட்டு இருக்கும்போது குறுக்க பேசுறதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். நான் எதை சொன்னாலும் அதை யோசிச்சு தான் சொல்லுவேன். நாம தீர்க்க வேண்டியது உன் பிரச்சனையே இல்ல, இந்த நாட்டு மக்களோட பிரச்சனைய. அது மட்டும் இல்ல மகாராஜா, அந்த கெட்ட ஆவி யாரோடதுன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் அதே இடத்துல சிறப்பு பூஜையை பண்ணி அந்த ஆவிக்கு முக்தியை வாங்கி கொடுத்திருப்பேன்.
மகாராஜா, அந்த ஆவி யாரோடதுன்னு எனக்கு தெரியும்.
உனக்கு இந்த விஷயத்துல ஞானம் இருக்க வாய்ப்பே இல்ல. சகல வேதங்களையும் கரைச்சு குடிச்ச என்னாலேயே அதை கண்டுபிடிக்க முடியல, உன்னால எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது?
கொஞ்சம் இருங்க குருதேவா. பண்டிதன் ராமகிருஷ்ணன் தான் சொல்ல வந்ததை முழுசா சொல்லி முடிக்கட்டும். உண்மையிலேயே இவனுக்கு அந்த விஷயத்தை பத்தி தெரியும்னா அந்த பேய் யாருங்கிறத நானும் இப்ப தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
மகாராஜா, நீங்க முதல்ல ஒரு விஷயத்தை கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அந்த அரண்மனை ஜமீன்தார் வெங்கட்ரமணனுக்கு சொந்தமான அரண்மனை.
வெங்கட்ரமணனா? பல ஏழைகளுக்கும் ஆதரவு இல்லாதவங்களுக்கும் உதவி செஞ்சாரே அவரா?
ஆமா மகாராஜா.
ஆ, ஓ, அந்த வெங்கட்ரமணாவா? அவரு ரொம்ப நல்லவராச்சே. சுத்தி இருக்கிறவங்கள ரொம்ப அன்பா பாத்துக்குவாரு. அதோட நிறைய தான தர்மங்கள் வேற பண்ணுவாரு.
பாவம், அவரோட பாதி பணத்தை இந்த ஆளு தான் ஏமாத்தி ஏப்ப விட்டுட்டான்.
ஆமா மகாராஜா, இப்ப அந்த அரண்மனையில சுத்திக்கிட்டு இருக்கிறது ஒரு பெண்ணோடைய ஆவி. அவங்க ஒரு நர்த்தகி. அவங்களுக்கும் வெங்கட்ரமணனுக்கும் தவறான ஒரு உறவு இருந்ததா சொல்றாங்க.
ஆ,
எதிர்பாராத விதமா வெங்கட்ரமணாவாலேயே அவங்க கொலை செய்யப்பட்டாங்க. அது ஒரு விபத்து மாதிரி தானாலும் அதுக்கு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ யார பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு நல்லா தெரியுமா? ஜமீன்தார் வெங்கட்ரமணன் இன்னைக்கும் அவரோட பேருக்கு பெரிய மரியாதை இருக்கு. ரொம்பவும் மரியாதைக்குரிய ஒரு மனிதர் அவர். தர்பார்ல எல்லார் முன்னாடியும் அவரை பத்தி தவறா பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
மகாராஜா, நான் முதல் நாள்ல இருந்தே இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணனை நல்லா கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இவனை பத்தி நல்லா புரிஞ்சிருக்கேன். இவனுக்கு யாரோட மானம், மரியாதை, பேரு, புகழ், கௌரவம், அந்தஸ்து எதை பத்தியும் கவலையே இல்ல. எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம யார் மேலையும் சுலபமா பழி சுமத்திடுவான். விஜயநகரத்தோட விதிமுறைப்படி இவன் கடுமையான தண்டனைக்குரியவன். பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு கண்டிப்பா தண்டனை கிடைச்சே ஆகணும்.
ஆனா மகாராஜா, நான் சொல்றது எல்லாமே உண்மைதான். அங்க
இதுல என்ன உண்மை இருக்கு? நீ சொல்றது உண்மை நிரூபிக்க உன்கிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா? இல்ல உன் பொய்யான குற்றச்சாட்டை நிரூபிக்க இறந்து போன ஒரு மாமனிதரோட பேரை கெடுக்கலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
இல்ல குருவே, நான் சொல்ல வர்றது என்னன்னா,
போதும், நிறுத்து ராமகிருஷ்ணா, நிறுத்து. நான் வெங்கட்ரமணன் அவர்களுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட கேட்க விரும்பல. அவர் ஒரு நல்ல மனிதர். அப்படிப்பட்டவரை பத்தி அவதூறா பேசுறதை என்னால ஏத்துக்க முடியாது.
மகாராஜா, இதுக்கு உங்களுக்கு ஆதாரம் தேவைப்பட்டுச்சுன்னா அப்ப வெங்கட்ரமணனோட குடும்பத்தை இந்த அரசவைக்கு வர சொல்லுங்க. ஏன்னா அவருடைய சொந்த மகன்கள் தான் இந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட சொன்னாங்க.
பாத்தீங்களா மகாராஜா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெங்கட்ரமணாவை பத்தி அவதூறு பரப்புனது பத்தாதுன்னு இப்ப அவர் மகன்களோட பேரை கெடுக்க முயற்சி பண்றான். சரி மகாராஜா, கூப்பிடுங்க. வெங்கட்ரமணாவோட குடும்பத்தினரை அரசவைக்கு வர சொல்லி இப்பவே உத்தரவு போடுங்க. நானும் பார்க்கணும்னு விரும்புறேன். ஏன்னா காலமான ஒரு புண்ணிய ஆத்மாவை பத்தி எல்லார் முன்னாடியும் அவதூறா பேசுறதுக்கு இவனுக்கு எப்படி மனசு வந்ததுன்னு நானும் பார்க்கணும்.
மகாராஜா, அந்த நேரத்துல கனிமணி கூட என் கூட தான் இருந்தாங்க. சொல்லுங்க கனிமணி, வெங்கட்ரமணனை பத்தி அவங்க என்கிட்ட அப்படித்தானே சொன்னாங்க? நீங்க கேட்டீங்கல்ல?
மன்னிச்சிருங்க மகாராஜா, நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோமா, இவங்க என்ன பேசுனாங்கன்னு நாங்க கவனிக்கவே இல்ல.
ரெண்டு நாள் நாங்க தொடர்ந்து பயணம் பண்ணதுனால எங்க காது நல்லா அடைச்சிக்கிச்சு மகாராஜா. அதனால எங்களுக்கு எதுவும் சரியா கேட்காம போயிடுச்சு.
வெங்கட்ரமணன் அவர்களோட குடும்பத்தாரை இங்க கூட்டிட்டு வாங்க. இங்க பார் ராமகிருஷ்ணா, வெங்கட்ரமணன் அவர்களை நீ தர்பார்ல எல்லார் முன்னிலையிலையும் அவமானப்படுத்தினதுனால அவங்க குடும்பத்தார் இங்க வந்து சேர்ந்த உடனே நீ சொன்னதையெல்லாம் நிரூபிச்சாகணும். ஒருவேளை நீ சொன்னது உண்மை இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா நிறைஞ்சிருக்கிற இந்த தர்பார்ல அவருடைய குடும்பத்தார்கிட்ட நீ மன்னிப்பு கேட்கணும்.
எனக்கு சம்மதம் மகாராஜா.
மகாராஜா, இவங்க தான் வெங்கட்ரமணனுடைய மூணு மகன்கள், விஷ்ணு, கிருஷ்ணா, அப்புறம் வல்லவ். மகாராஜா, இவங்க மூணு பேரையுமே நான் அரசநெறி மாறாம மரியாதையோட கூட்டிட்டு வந்தேன். இவங்க அம்மாவும் வந்திருக்காங்க. அவங்க இப்போ என்னோட வீட்டுல இருக்காங்க.
எடுத்துக்கங்க, எடுத்துக்கங்க.
எதை எடுத்துக்கிறது?
அட, ரொம்ப சுவையான பழங்கள்லாம் இருக்கு, எல்லாத்தையும் எடுத்துக்கங்க.
போதும் போதும் சாரதா, ஏற்கனவே நான் வயிறு முழுக்க சாப்பிட்டுட்டேன்.
அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இது மகாராஜாவோட உத்தரவா, உங்க குடும்பத்தினரை நாங்க உபசரிச்சே ஆகணுமா, அதனாலதான் எடுத்து சாப்பிடுங்க. இப்ப என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க ஏன் அடிக்கடி வாசப்படியே பாத்துட்டு இருக்கீங்க? உங்க பசங்க யாரும் குழந்தைங்க கிடையாது, எல்லாரும் அரசபைக்கு தான் போயிருப்பாங்க, வந்துருவாங்க. ஆனா அதுல பிரச்சனை என்னன்னா, அவங்க போயிருக்கிறது ராமா கூட. ம் ம்.
மகாராஜா, இவங்களோட தந்தையார் ரொம்பவே நல்ல மனிதர். யார் எதை கேட்டாலும் அதை தானமா கொடுத்துருவார். நான் பல முறை இவங்களோட விடுதியில சாப்பாடு சாப்பிட்டிருக்கேன். ரொம்பவே சுவையா இருக்கும்.
தின்றதுக்காகவே பிறந்தவ போல இருக்கு இந்த கிழவ.
நீ சொன்னது சரிதான். அந்த ஆளு பெரிய கடன்காரனா மாறினதுக்கு இந்த கிழவன் தான் காரணம்.
நீங்க என்கிட்ட அன்னைக்கு உங்க அப்பாவை பத்தியும் அந்த அரண்மனையில அலைஞ்சுகிட்டு இருக்கிற ஆவியை பத்தியும் சொன்னீங்க இல்லையா? அதை இன்னைக்கு அப்படியே மகாராஜா முன்னிலையில சொல்லுங்க.
பண்டிதரே, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? அப்படி எதுவும் எனக்கு ஞாபகம் இல்லையே.
என்ன திடீர்னு இப்படி கேக்குறீங்க? அன்னைக்கு நீங்க தானே என்கிட்ட சொன்னீங்க, உங்க அப்பா ரமணனுக்கும் அந்த நர்த்தகி சுப்ரத்
சுப்ரதா? யார் அந்த சுப்ரதா? பண்டிதரே, நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னே தெரியல. அப்படிலாம் நாங்க எதை பத்தியும் சொல்லல.
அட, நான் அன்னைக்கு உங்களை சந்திக்கிறதுக்காக உங்க விடுதிக்கு வந்தேங்கிறதாவது ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆ, நல்லா ஞாபகம் இருக்கு, நீங்க வந்திருந்தீங்க.
நாம ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடும்போது அரண்மனையில இருக்கிற அந்த பேயை பத்தி நான் உங்ககிட்ட கேட்கும்போது, ஒரு பொண்ணுக்கும் உங்க அப்பாவுக்கும் தப்பான உறவு இருந்ததாலதான் அந்த பொண்ணு இறந்து போய்.
எதுக்காக நீங்க தேவையில்லாம உளறிட்டு இருக்கீங்க பண்டிதரே? எங்களை கூட்டிட்டு வந்து நீங்க அவமானப்படுத்துறீங்களா? நீங்க எங்க கிட்ட என்ன கேட்டீங்க? வாங்கின கடனுக்கு பதிலா அரண்மனை கொடுத்தீங்களான்னு கேட்டீங்க. அதுக்கு நாங்க ஆமா உண்மைன்னு தானே சொன்னோம். அதை விட்டுட்டு நாங்க சொல்லாததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
என்ன இப்படி மாத்தி?
போதும் பண்டிதர் ராமகிருஷ்ணா, இதுக்கு மேல பொறுத்துக்க முடியாது. இவங்க அப்பாவை அவமானப்படுத்தினதுக்காக மன்னிப்பு கேளு.
இல்ல ஆச்சாரியாரே, என்னால மன்னிப்பு கேட்க முடியாது.
பாத்தீங்களா மகாராஜா, இவனோட தைரியத்தை பாத்தீங்களா? நான் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னேன், ஆனா முடியாதுன்னு முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லிட்டான். அப் மகாராஜா, நீங்க ஏன் எதுவும் பேசாம அமைதியா இருக்கீங்க?
பண்டிதனே ராமகிருஷ்ணா, ஏன் முன்னாடி உன்னால எந்த ஆதாரத்தையும் கொடுக்க முடியல. நீ மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும்.
இல்லைன்னா உனக்கு தண்டனை கொடுக்கறத தவிர எனக்கு வேற வழி தெரியல.
மகாராஜா, ஒருவேளை நான் அந்த பேயை இந்த அரசவைக்கு சாட்சியா கூட்டிட்டு வந்தா அப்போ எனக்கு தண்டனை கிடைக்காது இல்லையா?
இத பாத்தீங்களா மகாராஜா, இன்னொரு முட்டாள்தனமான சூழ்ச்சி. இவன் அந்த ஆவிய இந்த அரண்மனைக்கு கூட்டிட்டு வர போறானா? பண்டிதன் ராமா, நீ சொல்றது உண்மையா?
ஆமா ஆச்சாரியாரே, ஒருவேளை மகாராஜா ஆணை இட்டார்னா என்னால் அந்த ஆவியை அரசவைக்கே கொண்டு வர முடியும்.
அந்த கெட்ட ஆவி அங்கிருந்து இங்க வருமா?
ஆமா மகாராஜா, நிச்சயமா வர முடியும். அதுவும் நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா. ஆனா ஒரு சின்ன வேண்டுதல்.
என்ன வேண்டுதல்?
அரசே, நான் சொன்னதை உண்மைன்னு நிரூபிச்சு காட்டுற வரைக்கும் எனக்கு யாருமே தடையா இருக்கக்கூடாது. இங்க இருக்கிற எந்த ஒரு நபரும் என்ன தடுக்கவோ இல்ல எதிர்க்கவோ கூடாது.
சரி, அந்த பேய இங்க வரவழைக்க உனக்கு நான் அனுமதி கொடுக்கிறேன்.
மகாராஜா, அதே மாதிரி இந்த அரசவை இருட்டா இருக்கணும்னு இன்னொரு வேண்டுதலையும் நான் வைக்கிறேன். இங்க எரிஞ்சுகிட்டு இருக்கிற எல்லா விளக்குகளையும் அணைச்சு வைக்கணும். சூரிய வெளிச்சம் கூட ஊடுருவாத மாதிரி அடைச்சு வைக்கணும்.
ஏன் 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 எதுக்கு?
ஆச்சாரியாரே, பேய்களுக்கு இருட்டா இருந்தா தானே ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பாத்தீங்களா மகாராஜா, ஆச்சாரியார் என்ன தடுத்து நிறுத்துறாரு.
இல்ல இல்ல மகாராஜா, நான் என்ன பத்தி கவலைப்படல. இங்க இருக்கிற மத்தவங்கள பத்தி தான் எனக்கு கவலையா இருக்கு. மகாராஜா, அது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஆவி மகாராஜா.
சரி சரி குருதேவா, அதை பத்தி விவரிச்சதுக்கு ரொம்ப நன்றி. நீங்க எல்லாரும் அவங்க அவங்க வாள உங்க உரையில இருந்து வெளியேடுங்க. ஏதாவது பிரச்சனையோ ஆபத்தோ வந்தா உங்க வாளை பயன்படுத்துறதுக்கு யோசிக்கவே யோசிக்காதீங்க.
மகாராஜா, நான் கேட்ட அந்த பொருட்களையும் நீங்க எனக்கு இப்பவே கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
உத்தரவு மகாராஜா.
எனக்கு கொஞ்ச நேரம் அவகாசம் கொடுங்க மகாராஜா, நான் உடனே வந்துடுறேன். விஷ்ணு, நீங்களும் என் கூடவே வரணும்னு ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
எதுக்கு பண்டிதரே?
மகாராஜா, இந்த விஷ்ணு உங்க உத்தரவை மீறி செயல்படுறாரு.
பண்டிதர் ராமகிருஷ்ணன் என்னென்ன செய்ய சொல்றாரோ அதை நீங்க செஞ்சாகணும். பண்டிதர் ராமகிருஷ்ணனை யாரும் தடுக்க கூடாதுன்னு மகாராஜா உத்தரவு கொடுத்திருக்காரு.
ம்.
அட கடவுளே, நாம அந்த அரண்மனையில பார்த்த
அதே பேய் இங்க வந்துகிட்டு இருக்க.
மகாராஜா, அந்த நர்த்தகி சுப்ரதாவுடைய கெட்ட ஆவி இதோ நிக்குது பாருங்க. ஆச்சாரியாரே, நீங்க இதை அடையாளம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன்.
தூக்கிக்கங்க, தூக்கிக்கங்க. ஐயோ, பழங்களே இல்ல, உங்களை நீங்களே தூக்கிக்கங்க. அரசவையில பெரிய பிரச்சனை நடக்குது. உங்க மூணு பசங்களும் சேர்ந்து பெரிய பேய் நாடகம் நடத்தி ஊரையே ஏமாத்துறாங்களாம். மகாராஜா அவங்க எல்லாருக்கும் மரண தண்டனையை கொடுத்துட்டாரா? இன்னும் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, அரசவைக்கு ஓடுங்க, இல்லன்னு வைங்க மரண தண்டனை.
இல்ல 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 மகாராஜா, அவங்கள விட்டுருங்க மகாராஜா.
ஆச்சாரியாரே, நான் சொன்னது கேட்கலையா? ஆச்சாரியாரே,
பேய் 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 விடாதீங்க, கொல்லுங்க கொல்லுங்க.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
இந்த அவமானத்தை பொறுத்துக்க முடியாது. பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க சொன்ன எல்லாமே சுத்த பொய். மகாராஜா, பண்டிதர் என்ன ஒரு பொண்ணு மாதிரி வேஷம் போட்டு கூட்டிட்டு வந்திருக்காரு. ஒருவேளை இந்த வேஷத்தை வேற யாருக்கு போட்டிருந்தாலும் சரி, அவங்களும் பார்க்க ஒரு பேய் மாதிரி தான் இருப்பாங்க. மகாராஜா, உங்க முன்னாடி என்ன வேடிக்கை நடக்குது?